வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகைக்கு நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய ஒரு ஆறு வகையான பிரசாதங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த பிரசாதத்தில் ஸ்வீட்டும் இருக்குது, காரமும் இருக்குது. இது எல்லாமே நல்லா ஈஸியாகவும் இருக்கும், செய்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ டக்குன்னு பண்ணிடலாம் நீங்கள் இந்த பிரசாதங்கள் எல்லாமே. ஸோ வாங்க இந்த அருமையான ஆறு வகையான பிரசாதங்கள் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கார்த்திகை ஸ்பெஷல் கார அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கார அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு உளுந்து. இப்போ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். ட்ரெடிஷ்னலாக கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுவாங்க. கருப்பு உளுந்து கிடச்சா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணிக்கலாம். கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டம்ளர் துவரம் பருப்பு. இப்போ இதே நாலஞ்சு தடவை அலசிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அதை தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதில் வந்து அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மிளகு, கால் டீஸ்பூன் போல் சீரகம். ரொம்ப இதுவும் இப்போது நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயமாக வச்சுருக்கிறதுனால நான் இதில் சேர்க்கலை. தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட்டி பெருங்காயத்தை கொஞ்சமாக எடுத்து சுடுதண்ணில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அப்படி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக ஒரு சிட்டியை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கலருக்காக. அவ்வளோதான். கலந்துட்டு நம்ம அடையாக வார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு, அடையாக வார்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ ஊற்றிக்கலாம். ஒரு சிலர் நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு இலையில தட்டி கூட செய்வாங்க. பிகைனர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யலாம். இப்போ இதுக்கு மேலே இப்போ இதுக்கு மேலே நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு மணக்க மணக்க நெய் அடை ரெடி ஆயிருச்சு. கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே போல் மிச்சத்தையும் ஊற்றிக்கலாம்.
இந்த மிளகு சீரக வாசனையோட சூப்பராக இருக்குது. இந்த கருவேப்பிலை வாசனை, நெய் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ரெண்டாவது ஊற்றுனதும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம். கலர் பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டதுனால நல்லா சூப்பராக வந்துருச்சு கலரு. இப்போ அடை ரெடி ஆயிடுச்சு. கருப்பு உளுந்தில் பண்ணுங்க, கிடச்சிச்சின்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், கார்த்திகை தீபம் கார அடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். ஸோ கார்த்திகைக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஏன்னா இனிப்பு அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இது வந்து இனிப்பு பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்துக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அதே போல் துவரம் பருப்பு ரெண்டு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் எண்ணி ஒரு பத்து சேர்த்துக்கோங்க, இல்லை ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். இப்போ நல்லா அலசிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நல்லா அலசிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் எந்த கப்பில் எழுதணுமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அடையாக ஊற்ற போகிறதுனால தண்ணியாக வந்து வேணாம். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ வந்து கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இது வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். சுத்தமான வெல்லமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அரைக்கும் போது டேரெக்டாகவே அப்படியே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வெல்லத்தில் வந்து மண் தூசி எல்லாம் இருக்கும். அதனால நம்ம வடிகட்டி சேர்க்குறது தான் நல்லது. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு இது நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். இப்போ பாருங்க, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்தா அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியை அரைக்க வேணாம். அதனால நல்லா வடியை விட்டுட்டிங்கன்னா தண்ணி இல்லாமல் நல்லாயிருக்கும். தண்ணியோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளைப்பாகு சேர்க்கையில ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளும் சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சுக்கு வந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான இனிப்பு அடமாவு ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இது மாதிரி ஒரு குழியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆப்ப சட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் தோசைக்கல்லையும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ சின்ன சின்ன அடையாக ஊற்றிக்கலாம்.
இப்போ தான் மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரம்லாம் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க மெல்ல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்கள் தோசைக்கல்லில் ஊற்றுனீங்கன்னா இவ்வளோ நெய் தேவைப்படாது. நார்மலாக நம்ம அடை எப்படி ஊற்றுவோமோ அது மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு மூணு சொட்டு நெய் ஊற்றி கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதில் தேங்காய் அரைச்சி போடுறதுக்கு பதிலாக நெய்யில் வறுத்துட்டு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி பிடிக்காதவங்க இப்படி அரைச்சி சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு சைடுமே நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு, எடுத்துடலாம். லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் நெய் எல்லாமே வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ மிச்சம் இருக்கிற எண்ணெயிலே நம்ம மறுபடியும் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது ஊற்றுனதும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அருமையான இனிப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை ஸ்பெஷல் இனிப்பு அடை. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். சாயந்தரம் நேரம் சாமி பிரசாதம் வைக்கிறதுக்கு டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஸ்பெஷல் கார அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அரை டம்ளர் உளுந்து, அதே அளவுக்கு அரை டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. உளுந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக வரும். நல்லா மிக்சிலே ஓட விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மிக்சி சூட்டுக்கே மாவு வந்து நல்லா புளிச்சு வரும். இது வந்து நல்லா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா புளிச்சு வந்துருச்சு, நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கெட்டியாக இருக்கா தண்ணியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வெங்காயம் இதெல்லாம் வதக்கி சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் ஒரு மூணு பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ விருப்பமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா அப்படியே செவந்து வரட்டும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். தேங்காயும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இப்போ இந்த தாளிப்பு எடுத்து நம்ம அப்படியே மாவில் கொட்டிடலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சாமிக்கு பிரசாதம் வைக்கும்போது தாளிப்பு இல்லாமல் கூட நீங்கள் பணியாரமாக சுட்டுட்டு சாப்பிடையில நீங்கள் இந்த தாளிப்பு கூட கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயம் சேர்க்காம நீங்கள் தாளிப்பு கொடுத்துட்டு கூட நீங்கள் சாமிக்கு பிரசாதமாக வைக்கலாம். வெங்காயம் சேர்க்கறது உங்களோட விருப்பம் தான். இப்போ இதில் வந்து உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பணியாரக்கல் வச்சுருக்கேன், நல்லா சூடாயிருச்சு. எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க மாவு வந்து ஊற்றிக்கலாம். முக்கால் அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மேல்புறம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு அருமையான கார்த்திகை கார அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் எண்ணெயில் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து புளிப்பணியாரமாக ஊற்றிருக்கேன். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு கப்பு வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் இருபது வெந்தயம் தான் இருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் எந்த கப்பில் நம்ம எல்லாமே அரிசி பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதே கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இது கேஸ் அமர்த்திட்டு வடி எட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் ஊற வச்சிருந்ததை தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வெள்ளை தண்ணி வேற வச்சுருக்கோம், அதனால தண்ணியை இருத்துட்டு நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெள்ளை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இந்த இளம் சூட்டோட சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காயும் சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். கட்டாயம் சுக்கு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இதை பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. அதனால நான் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரைக்கும் போதே நல்லா கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா அரிசி மாவு தேவையில்லை.
அப்படி ஒரு வேளை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் அரிசி மாவு இல்லைன்னா ரவை கூட கலந்துக்கிட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், அப்படியே ஊற விடலாம். ஏன்னா அரிசி மாவு சேர்த்துருக்கனால கொஞ்சம் அந்த மாவு எல்லாமே ஊறட்டும். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. வெந்தயம் சேர்த்துருக்கனால நல்லா அப்படியே சாஃப்டாக வரும். அப்படியே ஓட்ட ஓட்டையாக இருக்குது பாருங்கள் பபிள்ஸோட. இது நல்லா சாஃப்டாக வரும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ பணியாரக்கல் நல்லா சூடாயிருச்சு. நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக எண்ணெயில் ஊற்றி பொரிக்கிறதுனாலும் பொரிச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பணியாரக்கல்ல தான் எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறேன். உங்களோட விருப்பம் தான். முக்கால் குழி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். இனிப்பு நான் வந்து ஒரு கால் கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கப்பு கூட எடுத்துக்கலாம். உங்களோட இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை கப்புக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடும், அப்புறம் தீஞ்சு போன மாதிரி ஆயிரும் நமக்கு. அதனால அரை கப் அளவு போதும். கால் கப்பில் இருந்து அரை கப் அளவுக்கு மட்டுமே போதும். இப்போ மூடி வச்சுக்கலாம். மிதமான தீயில வேகட்டும். இப்போ மேல் பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தை பொறுத்து கலர் வந்து உங்களுக்கு நல்லா வரும். நல்லா பாகு வெல்லமாக எடுத்தீங்கன்னா கலர் நல்லா சூப்பராக வரும். ஆனால் வாங்கையிலே பாகு வெல்லமாக கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் கலர் வந்து நல்லா அப்படியே டார்க்கான கலராக வரும். இந்த அப்பத்தை வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு இது மாதிரி சுட்டிங்கனாலும் இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். உடனடியாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் சோடா உப்பு போடலை. விருப்பம் இருந்தால் நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இது மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஊற்றுனதும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. இதையும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவது ஊற்றுனதும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ பணியாரக்கல்ல இவ்வளோ எண்ணெய் வந்து மிச்சம் இருக்குது. இது வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். வடித்து ஒரு பவுலில் சேர்த்து வச்சுட்டோம்னா நம்ம தோசை ஊற்றில யூஸ் பண்ணிக்கலாம் அந்த எண்ணெயை. இப்போ நமக்கு அருமையான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகைக்கு செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நல்ல ஒரு பாரம்பரியமான பாசிப்பருப்பு அப்பம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. சூப்பரான அப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரவை எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது தனியாக ஊறட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை அரை கப் அளவுக்கு இருக்குது. இதை அதில் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஜீனி, தண்ணி, பால் எல்லாமே நல்லா மிக்சிங் ஆகணும். இதை நல்லா அடித்து கலந்து கொடுத்துட்டு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக அரிசி மாவு கால் கப்பு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கிறிஸ்பியாகவே கிடைக்கும். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவோட மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி கோதுமை பாதி மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த ரவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஏன்னா அந்த மாவு பால் எல்லாமே வந்து நல்லா செட் ஆகணும், நல்லா ஊறி வரணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் விட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு சின்ன கரண்டியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த உப்பு வந்து எல்லா இடமும் நல்லா கரையும். இல்லைன்னா அங்கங்கே நின்றுக்கிட்டு சாப்பிடையில உப்பு கைக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா எல்லா இடமும் நல்லா மிக்சிங் ஆயிரும். இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அப்பமா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அப்பம் எண்ணெயில் பிரிஞ்சு போகாது. இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பிரிஞ்சு போயிடும். அதே சமயம் சோடா உப்பு நிறைய போட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். இப்போ அதுவாகவே மேலே எலும்பி வரும். இப்போ பாருங்கள், அதுவாகவே மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொன்று ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மூணு அப்பவுமே சூப்பராக பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கலர் வரவும் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லா அப்பமும் ஊற்றி எடுத்துட்டேன். எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. இந்த கலரில் வரவும் எடுத்துடலாம். இப்போ நமக்கு அருமையான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
ஏன்னா கார்த்திகை ஸ்பெஷல் உடனே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து கரைஞ்சா மட்டும் போதும், கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின அரிசி மாவு தான். கால் டீஸ்பூன் போல் சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஊற விட்டாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் போல் சோடா உப்பு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்படியே வந்து நம்ம போட்டோம்னா அங்கங்கே அப்படியே கரையாது, உப்பு கைக்கும். அதனால இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதோட சேர்த்தோம்னா நல்லா கரைஞ்சிரும். பாருங்க, ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு ரெண்டு வாழைப்பழம் கூட அடித்து சேர்த்துக்கோங்க. இது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வர மாவு தான் சேர்த்துருக்கோம். அந்த இனிப்பு எல்லாமே அந்த மாவில் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஒரு கால் மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஆனால் ஊற்ற புயல தான் சோடா உப்பு சேர்க்கணும். இப்போ பணியார குழி நல்லா காஞ்சிருச்சு. எல்லா குழியிலையும் எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து நம்ம எண்ணெயிலே தான் பொரிக்க போகிறோம். அதனால கொஞ்சம் கூடவே விட்டுக்கலாம். அதில் இல்லை எண்ணெய் கொஞ்சமாக விட்டு நீங்கள் பொரிக்கிறதுனாலும் அப்படியும் பண்ணிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் கூட கலந்து நீங்கள் ஊற்றிக்குங்க. நான் இன்றைக்கி வந்து வெறும் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒவ்வொரு குழியிலையும் அப்பமாக ஊற்றிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மேல் புறம் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். கலர் வந்து இன்னுமே நல்லா செவந்து வரணும். இவ்வளோ எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறது பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த அப்பத்தை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸஸாக உள்ள எண்ணெய் எல்லாமே வந்துடும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். இதிலே மிச்சத்தை ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது ஊற்றின அப்பமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம்.
இப்போ நமக்கு சூப்பரான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.